இங்கே வந்து வெள்ளம் தேங்கிட்டு பாருங்க, எப்படி வெள்ளம் தேங்கிட்டு இந்த பக்கம். யா வட்டு சென்டர் காலேஜ், சங்கரத்தை பத்திரகாளி கோயில் பாருங்க. பாருங்க வெள்ளத்தை பாருங்க, இருக்கா கிணறு நிரம்பிட்டுது. கிணறு பாதை தான் கொஞ்சம் சிக்கலான பாதை. சுரட்டிப்பன் அம்மன் கோயில். இது பார்த்தீங்கன்னா சங்கரத்தை மாதர் கிராம அபிவிருத்தி சங்கம் இருக்குது. வந்து சங்கான சந்தை குளத்துக்கெல்லாம் போய் சேருது பாருங்க, இப்படி சேருதுண்டு. பார்த்தீங்கன்னா தூரத்தில் ஒரு கோயில் ஒன்று தெரியுது பாருங்க. நிற்கிறேன்னு பார்த்தீங்கன்னா சங்கரத்தை ரோட்டில் நிற்கிறேன். அதாவது யாழ்ப்பாணத்தில் வட்டுக்கோட்டையில் சங்கரத்தைன்ற ஒரு ஊரில் நிற்கிறேன். இன்றைக்கு வந்து மழை பெஞ்சது பாருங்க. மழை பெஞ்சு வெள்ளமாக இருக்குது. இதைத்தான் இன்றைக்கு உங்களுக்கு காட்ட போகிறேன். இப்போ பார்த்தீங்கன்னா சங்கரத்தில் இருக்க பிஓசி பேங்க் கிட்ட வந்துட்டேன். வந்து வட்டுக்கோட்டையில் இருக்கிற சங்கரத்தை ரோட்டில் இருக்கிற பிஓசி பேங்க். பார்த்தீங்கன்னா போகிற வழியில் ஒரு ஸ்கூல் ஒன்று வருது பாருங்க. யா வட்டு சென்டர் காலேஜ். இதான் வந்து வட்டு சென்டர் காலேஜ். மழை பெஞ்சத்தால பாருங்க, வயல் எல்லாம் கொஞ்சம் அழகாக இருக்குது, பச்சை பசேலண்டு. இதான் வந்து சங்கரத்தை பத்திரகாளி கோயில் பாருங்க. ஓம் பத்திரகாளி. இப்போ பார்த்தீங்கன்னா நான் வந்து இங்கேருந்து இடப்பக்கம் திரும்ப போகிறேன். அதாவது சங்கரத்தை பத்திரகாளி கோயில் தாண்டி வர இந்த ரோட்டு ஒன்று வருது பாருங்க. இந்த ரோட்டுக்கால திரும்பி போக போகிறேன்.
மழை பெஞ்சதால சரியான வெள்ளமாக இருக்குது எங்கே பார்த்தாலும். நேராக போனால் சங்கரத்தை குளம் இருக்குது. இருங்க காட்டுறேன் அந்த குளத்தை. பார்த்தீங்கன்னா சங்கரத்தை மாதர் கிராம அபிவிருத்தி சங்கம் இருக்குது. அதுக்கு பக்கத்தில் அந்த குளம் இருக்குது பாருங்க. இப்போ மழை பெஞ்ச தண்ணி வந்து பாருங்க இந்த குளத்துக்கெல்லாம் போய் சேருது பாருங்க, இப்படி சேருதுண்டு. இதுதான் வந்து சங்கரத்தை குளம். தாமரை பூவெல்லாம் பூத்துருக்கு பாருங்க இந்த குளத்தில். அப்படியே இந்த குளத்துக்கு முன்னால் ஒரு சிறுவர் பாடசாலை இருக்குது பாருங்க. யா சங்கரத்தை சின்னம்மா வித்தியாசாலை. பார்த்தீங்களாண்டா மழை பெய்ய தொடங்கிட்டு பெரிய மழை தான் பெய்யுது.
In 400 meters, turn
நான் பார்த்தீங்களாண்டா சங்கரத்தில் இருக்கிற ஒரு வயல் வழிக்கு வந்துட்டேன் பாருங்க எப்படி இருக்குண்டு.
பார்த்தீங்கன்னா தூரத்தில் ஒரு கோயில் ஒன்று தெரியுது பாருங்க. இந்த கோயில் பேர் வந்து சுரட்டிப்பனை அம்மன் கோயில். பாருங்க, இதான் அந்த சுரட்டிப்பனை அம்மன் கோயில். இது பக்கத்தில் ஒரு பெரிய குளம் ஒன்று இருக்குது. இப்போ அதால் போகல, ஏன்னா மழை பெஞ்ச அந்த இடமெல்லாம் வெள்ளம் ஆயிரும், நடந்து கூட போகல அந்த இடத்தால. பார்த்தீங்கன்னா இந்த ரோட் போட்டிருக்கணும் பாருங்க, அந்த கோயில் போகிறதுக்கு. முதல் நடந்தும் போகையில் இந்த இடத்தாலே கொஞ்சம் ரோட் போட்டிருக்கணும். சரி போய் பார்ப்போம். பாருங்க, ரெண்டு பக்கம் இல்லை வயல்வெளியோட நடுவில் ஒரு ஒத்தை அடிப்பாத. அடியில் ஒரு பெரிய கிணறு ஒன்று இருக்குது. கிணறு நிரம்பிட்டுது. கிணத்தை காட்டுற பாருங்க, அப்படி நிரம்பி இருக்குன்னு. பார்த்தீங்கன்னா வயல் வெளியில் ஒரு கிணறு இருக்குது பாருங்க, இப்படி நிரம்பி இருக்குண்டு. நில மட்டத்தோட இருக்குது அந்த கிணத்து தண்ணி. அந்த வயல்வெளியும் நல்லா அழகாக இருக்குது பாருங்க. அந்த ரோட்டை பாருங்க, வளைஞ்சு வளைஞ்சு போகுது. ஓடுற வெள்ளம் வந்து இப்படியே போனால் அந்த கோயிலுக்கு பக்கத்தால் போய் அதில் ஒரு குளம் ஒன்று இருக்குது. அந்த குளத்தோட கலக்கம். மழை பெய்யறதால கொஞ்சம் ஒன்றும் தெளிவாக தெரியுதில்லை. நாங்கள் காணொலியை தொடருவோம்.
ஐயா அவரால் நனைஞ்சு கொண்டு போகிறார் மலைக்குள்ள. இந்த வீதி தான் சுரட்டிப்பன் அம்மன் கோயில் போகிற பாதை. சரி வாங்க போய் கோயிலை பார்த்துட்டு வருவோம். பார்க்கலாமா தெரியல, அங்கே வெள்ளம் இருந்துச்சுண்டா போகிறது கஷ்டம். பாதையும் கொஞ்சம் பயங்கரமாக தான் இருக்குது. பாருங்க, இங்கே எல்லா கிணறும் நிரம்பி தான் இருக்குது. நாங்கள் கோயிலுக்கிட்ட வந்துட்டோம். பாருங்க, போகிற பாதை தான் கொஞ்சம் சிக்கலான பாதை. இப்போ நாங்கள் அந்த கோயிலுக்கு போகிறதுன்னா இந்த வெள்ளத்தை கடந்து தான் போகணும். அதனால் அங்கே போக முடியல. இதான் வந்து சுரட்டிப்பன் அம்மன் கோயில். இதான் இப்போ புதிதாக வெள்ளோட்டம் விடப்பட்ட தேர். சரி, நாங்கள் இப்படி அங்கே காணொலி தொடருவோம். பார்த்தீங்கன்னா ஒரு ஐயா தண்ணி எடுத்துக்கொண்டிருக்கிறார் பாருங்க.
மழை தான் பயங்கரமாக பெஞ்சு கொண்டிருக்கு. பார்த்தீங்களா, நான் இப்போ சங்கானை கிட்ட வந்துட்டேன். இப்படி ஒரு 300 மீட்டர் போனால் சங்கானை வந்துடும். சரி வாங்க, சங்கானை என்ன நிலைமையில் இருக்குன்னு பார்ப்போம் போய். இங்கே வந்து வெள்ளம் தேங்கிட்டு பாருங்க, எப்படி வெள்ளம் தேங்கிட்டு இந்த பக்கம். இல்லை வேறு வழியில் ஒரு கோயில் ஒன்று வருது பாருங்க. இது என்ன கோயிலுண்டா? இந்த கோயில் வந்து அராலி வீதி சங்கானையில் இருக்கிற இது வந்து ஒரு ஞான வைரவர் கோயில் பாருங்க. இப்போ நாங்கள் சங்கானைக்கு வந்துட்டோம். இப்போ எங்கே நிற்கிறேன்னு பார்த்தீங்கன்னா சங்கானை சந்தைக்கு பின்னால் தான் நிற்கிறேன், பின் ரோட்டில். நான் வந்து சங்கானை சந்தை பார்த்தீங்கன்னா இதுதான் சங்கானை சந்தை. இதுதான் சங்கானை கடை தொகுதிகள் பாருங்க, இவ்வளோ கடை தொகுதி இருக்குண்டு, கடைகள் இருக்குண்டு. இது வந்து சங்கானை பஸ் ஸ்டாண்ட். பக்கத்தில் பாருங்க அம்மாச்சி உணவகம் இருக்குது. பார்த்தீங்கன்னா சங்கானை மண்டிய குளத்துக்கு முன்னால் நிற்கிறேன். வெள்ளத்தை பாருங்க இப்படி வெள்ளம் இருக்குண்டு.
பார்த்தீங்களாண்டா பாருங்க, வெள்ளத்தை பாருங்க இருக்கா.